இந்த புதிய மாதத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையிலே கர்த்தாவே, இந்த மாதத்தினுடைய முதல் பகுதியை உமக்கென்று கொடுத்து உம்மை தேடி வந்து ஆராதிக்க வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் உம்முடைய ஆசீர்வாதத்தை நீர் கட்டளையிட்டு உம்முடைய மகிமை இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் விளங்கும்படியாய் அருள் செய்தலும் ஆசீர்வதித்தலும் கர்த்தாவே, இயேசுவின் நாமத்தினாலே எங்களோடு பேசும், எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதித்தலும் இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. அமருவோம். இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாய் முதல் முறையாக இந்த அதிகாலை ஆராதனைக்கு வந்திருக்கிற பிள்ளைகளை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. இந்த ஃபஸ்ட்டு போர்ஷன் எப்பயுமே அந்த முதல் பகுதியை நாம் கர்த்தருக்கு கொடுப்போம் என்று சொன்னால் அந்த வாழ்க்கையானது ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு மாதத்தினுடைய முதல் பகுதியை காலையில் நம்ம கர்த்தரை ஆராதிக்கக்கூடிய அந்த ஒரு செயலானது நமக்கு அந்த மாதத்தில் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடிய காரியமாக இருக்கிறது. எனவே தேவன் எப்பொழுதுமே சொல்லக்கூடிய காரியம் முதலாவது என்று சொல்லக்கூடிய காரியம். When you begin the new month, the first hours belongs to God. அப்படிப்பட்ட ஒரு நிலையில நம்முடைய வாழ்க்கையில் நாம் செயல்படும் போது நம்மை கர்த்தர் ஆசீர்வதிக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் கர்த்தர் நமக்கு இந்த மாதத்தில் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை, அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்று இரண்டு வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்து, இதோ இருள் உதித்தது, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனால் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். His glory shall be seen in your life என்று சொல்லக்கூடிய காரியத்தை கர்த்தர் இந்த கால வேளையில நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிற இந்த புதிய மாதத்திலே வாக்கு பண்ணியிருக்கிற ஒரு காரியம், அவருடைய மகிமை என் மேல் காணப்படுமா? Is it possible? இந்த காரியம் என் வாழ்க்கையில காணப்படுமா என்று சொல்லக்கூடிய காரியத்தை நாம் நினைத்து பார்க்கலாம். லேவியராகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே கர்த்தர் ஒரு காரியத்தை தன்னுடைய ஜனங்களுக்கு சொல்லுகிறார். லேவியராகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, அப்பொழுது மோசே, கர்த்தர் கட்டளையிட்ட இந்த காரியத்தை செய்யுங்கள், கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு காணப்படும் என்றான். கர்த்தர் கட்டளையிட்ட எந்த காரியத்தை நாம் செய்கிறோமோ, அல்லேலூயா, உராபா ஹல்லேலூயா, தேவன் ஒரு காரியத்தை உங்களுக்கு கட்டளையிடுகிறார் என்று சொன்னால் அந்த காரியத்தை நீங்க செய்ய ஆரம்பிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே அந்த நன்மை, அவர் சொன்ன வார்த்தையினுடைய ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். தொடர்ந்து நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னால் அது அந்த பகுதியில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் கர்த்தருக்குரிய பலியை செலுத்துங்கள் என்று சொல்லக்கூடிய காரியத்தை தான் சர்வாங்க தகன பலி மற்றுமாய் பல பலிகளை குறித்ததான காரியத்தை சொல்லி இந்த காரியங்களை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். இருபத்தி மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இருபத்தி ரெண்டுல ஆரோன் அந்த பலியை செலுத்தி இறங்கி வருகிறார். பின்பு ஆரோன் ஜனங்களுக்கு நேராக தன் கண் கைகளை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதித்து தான் பாவ நிவாரண பலியும் சர்வாங்க தகன பலியும் சமாதான பலிகளையும் செலுத்துகிற இடத்திலிருந்து இறங்கினான். பின்பு மோசேயும் ஆரோன் ஆரோனும் ஆசரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசித்து வெளியே வந்து ஜனங்களை ஆசீர்வதித்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை சகல ஜனங்களுக்கும் காணப்பட்டது. அல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தர் சொன்னபடி அவர்கள் பலி செலுத்தி கர்த்தருடைய சமூகத்தில் அன்றைக்கு ஆராதித்தார்கள். அந்த தேவன் சொன்ன மெய்யான வார்த்தையின்படி கர்த்தருடைய மகிமையை அவர்கள் காணும்படியான காரியத்தை கர்த்தர் செய்தார். இதைத்தான், இந்த ரகசியத்தை தான் யோபுடைய புஸ்தகத்தில் அவன் ஒவ்வொரு முறையும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி என்று சொல்லி இன்னும் நன்மை காரியங்கள் நடந்திருக்கும் போது ஸ்தோத்திர பலி என்று சொல்லக்கூடிய காரியங்களெல்லாம் அவன் ஒரு தங்கு தடையின்றி நிறைவேற்றி கொண்டிருந்த அந்த காரியத்தினால தான் அவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, கிழக்கத்தி புத்திரரிலே அவனை போல ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு மனிதன் கிடையாது. அல்லேலூயா. எனவே தேவனுக்குரியதை நாம் தேவனுக்கு செலுத்தி தேவ சமூகத்தில் வந்து நம்ம அவர் ஆராதிப்போம் என்று சொன்னால் இந்த வார்த்தையின்படியான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்ய உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே நாம் தேவ சமூகத்தில் என்ன சொல்லுகிறாரோ, மோசேயை கொண்டு சொல்லுகிறார், இதெல்லாம் நீங்க செய்யுங்க, கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு காணப்படும் சொல்லிட்டு. So if you want to see the glory, you want to enjoy the glory of God in your life or in your studies or in your business, இது கர்த்தர் சொல்லுகிற காரியத்தின்படி கர்த்தரை ஆராதிக்க நான் ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை, மகிமையை கொடுக்க உண்மையில தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய மகிமை உண்மையில் காணப்படும். அதைத்தான் கர்த்தர் நமக்கு உணர்த்தி சொல்லக்கூடிய காரியமாக இருக்கு. எந்த சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் உலகத்துல பல காரியங்கள் இருக்கிறது, பல விதமான பயங்கரங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, பல காரியங்களை நாம் சுற்றில் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் கர்த்தர் நமக்கு சொல்லக்கூடிய காரியம் இந்த வாக்குத்தத்தத்தினுடைய முதல் பகுதியை வாஸ் காரிருள் மூடலாம், என்ன காரியங்கள் நடந்தாலும் சரி, அங்கே கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம் உன்மேல் கர்த்தர் உதிப்பார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் let anything happen around you, எது வேண்டுமானாலும் உன்னை சுற்றி நடக்கலாம், என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். அல்லேலூயா. எனவே தேவன் ஒரு காரியத்தை கட்டளையிடுகிற காரியத்தை உங்கள் தனிப்பட்ட விதத்தில் அல்லது நீங்கள் வாசிக்கிற வேத வசனங்களின் அடிப்படையில் அல்லது நீங்கள் கேட்கிற பிரசங்கத்தின் அடிப்படையில் நீங்கள் என்ன ஒரு காரியத்தை உணர்ந்து கர்த்தருடைய சமூகத்தில் இது என்னவோ என்று சொல்லி எண்ணி அவருடைய சமூகத்தில் அல்லது வேத புஸ்தகத்தை தேடி நாம் கண்டு அதன்படி நாம் செய்ய ஆரம்பிக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய மகிமை, நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய மகிமை காணப்படும்படியான காரியத்தை செய்ய உண்மையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. டெஃபினெட்லி இந்த வார்த்தையை கர்த்தர் சொன்னார் என்பதை இந்த மாதத்தில் நீங்கள் காண்பீங்க. கர்த்தர் அதை நிறைவேற்றி கொடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். செகண்ட்லி, இரண்டாவதாக வேதம் சொல்லக்கூடிய காரியம் ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. நீங்கள் தேவனுடைய ரட்சிப்பை பெற்ற ஒரு மகனாய் மகளாய் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், அந்த ரட்சிப்பை குறித்ததான காரியத்தை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார்.
எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியும் இருக்கிறார்.
எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களும் ஆக்கியிருக்கிறார்.
எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ
எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார்.
அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார்.
கர்த்தர் ஏதோ நம்மளை கூட்டு வந்து காஞ்ச நிலத்தில் நடத்துறதுக்காக அல்ல, நம்மை தாயின் கருவில தெரிந்து கொண்ட தேவன். நம்மேல் நாம் அவரை குறித்து அறியாமலே இருக்கலாம். இயேசுன்ற நாமத்தையே நம்முடைய குடும்பத்திலேயே சொல்லாமல் இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பரம்பரையிலிருந்து நம்ம வந்திருக்கலாம். கர்த்தரை அறியாத ஜனமாய் இருக்கக்கூடிய கூட்டத்திலிருந்து கூட நம்ம வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் அங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். நம்ம தேவனுடைய அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு அவரை இன்னும் அறியும்படியாய் ஆவலோடு அவருடைய சமூகத்தில் நாம் தேடி வேத புஸ்தகத்தில் வாசிக்கும் போது அதற்கேற்ற விதத்தில் நம்முடைய வாழ்க்கையின் காரியங்களை நாம் சீர்படுத்தி கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கை அவருக்குள்ளாய் ஒரு நீதியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். இந்த வேத வசனம் இப்படித்தான் சொல்லுகிறது, என்ன வந்தாலும் சரி இதுபடிதான் நடக்கணும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரைச்சியஸ் லைஃப் என்று சொல்லக்கூடிய காரியத்துக்குள்ளாய் நாம் நடக்க ஆரம்பிக்கும் போது நீதிமான்களாக்கப்பட்ட உங்கள் வாழ்க்கை நிச்சயமாகவே ஒரு மகிமை நிறைந்த ஒரு வாழ்க்கையாய் காணப்படும்.
Hallelujah. Not just we are reading the Bible. இதோ வேதத்தை வாசி இல்லை, வேத வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தர் நமக்கு ஒரு காரியத்தை உணர்த்துறார். அந்த காரியத்தை நம்ம என்ன பண்ணுறோம்? அவருக்கென்று சொல்லி நீதியாய் நடக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய காரியத்தில் கீழ்ப்படிந்து அந்த காரியத்தை செய்கிறோம். அதை பார்த்து கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கிற, மகிமையை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். எனவே தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் சொல்லக்கூடிய அந்த காரியமானது இந்த வசனத்தின்படியாய் கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு அந்த மகிமையை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் தொண்ணூற்றி ஏழு பதினொன்று சொல்லுகிறது. சங்கீதம் தொண்ணூற்றி ஏழு பதினொன்று, நீதிமான்களை வெளிச்சமும் செம்மையும் இருதயத்தார் மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது.
நீதி
அல்லறி நமக்கு விதைத்து வைத்திருக்கிறார். அதை நாம் அறுத்து கொள்ளும்படியான இந்த மகிமையின் வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு காண்பித்திருக்கிறார். ஆனால் நமக்கு தேவன் என்ன காரியத்தை சொல்கிறாரோ அதன்படி நாம் நடக்க, அதை ஏற்றுக்கொண்டு வாழ ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் என்னை ஊழியத்தின் பாதையில் அழைத்த போது நான் சொன்னேன், இதெல்லாம் முடியாத காரியம். எத்தனையோ ஊழியக்காரங்க எவ்வளவோ சிரமப்பட்டு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலைகள் இருக்கக்கூடிய காரியத்தில் நான் ஏற்கனவே சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என்னை ஊழியத்துக்கு என்று சொல்லி அழைக்கிறீங்களே அப்படி சொல்லி தேவனுடைய சமூகத்தில் நான் முறையிட்டு கொண்டிருந்தேன். கர்த்தர் சொன்னார், நீ என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் என்னை அழைத்தார் கர்த்தர். தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வரை கீழ்ப்படியலை. என்னைக்கு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் கீழ்ப்படிய ஆரம்பித்தேனோ அன்று முதல் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து கிருபையின் தேவன் என்னை இன்னைக்கு ஆசீர்வாதமாக நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த கீழ்ப்படிந்ததுனால, அவர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததுனால, அவர் சொன்னார் இதை நிறைவேற்றணும் என்று சொல்லக்கூடிய காரியம் ஒன்றும் தெரியாது. When I came to ministry, I do not know much about ministry. இப்போ கூட நான் எல்லாம் தெரியும் சொல்ல மாட்டேன். ஆனாலும் கர்த்தர் சொல்கிற வழி இல்லை, அவர் காண்பிக்கிற பாதை இல்லை, அவருக்கென்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிற வேளையில் மகிமையின் தேவன் மகிமையாய் நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. எனவே தேவ ஜனமே, நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய காரியம் என்னவென்று சொன்னால், கர்த்தர் உங்களுக்கு சொல்லி இருக்கிறபடி அந்த லேவியராகமம் ஒன்பதாம் அதிகாரம் அதில் அந்த ஆறாம் வசனம் சொல்லி, நீங்கள் இதை செய்யுங்கப்பா. முதல்ல மோசே சொல்றார், நீங்கள் இதை முதல்ல செய்யுங்க, கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு காணப்படும். இப்போ நம்ம அந்த நீதிமான்களாக்கப்பட்டது வாழ்க்கைக்குள்ளே வரும்போது எவர்களை நீதிமான்களாக்கிறாரோ அவரை மகிமைப்படுத்தி இருக்கிறார். அந்த மகிமையானது நம்முடைய நிச்சயமா நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில பிரகாசிக்கக்கூடிய காரியமாக இருக்கும். ஆண்டவர் எப்பயுமே சொல்லுகிறார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்லி. You have to taste and see, just not reading the Bible.
அந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே பலிக்க பண்ணுகிற தேவனுடைய சமூகத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, எண்பத்தி நான்காம் சங்கீதம் பதினோராம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எண்பத்தி நான்கு பதினொன்று, தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமானவர், அவர் கிருபையும் மகிமையும் அருளுவார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்கிறது. தேவனாகிய கர்த்தர், சங்கீதம் எண்பத்தி நான்கு பதினொன்று, தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமானவர், கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருளுவார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மகிமையின் தேவன் கிருபையினாலே நம்மை அழைத்திருக்கிறார். அவருடைய நீதியுள்ள பாதையிலே நாம் நடக்க ஒப்பு கொடுக்கும் போது அவர் நமக்கு போதித்து நமக்கு சொல்லக்கூடிய காரியங்களை கேட்டு அதன்படி நடக்க ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நிச்சயமாக நம்மை அந்த மகிமையின் பிரசன்னத்தினால் நிரப்பி நடத்த உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் முப்பதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வசனங்களே, புறஜாதிகளுக்கு ஒளி, இஸ்ரவேலுக்கு மகிமையாக உண்டாகி இரட்சணிய ஒளி என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை குறித்ததான அந்த காரியம் அங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது. புறஜா ம்
பிரஜாதி பிரஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும் தேவரீர் சகல ஜனங்களுக்கு முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றான்.
அந்த மகிமையான தேவன் இந்த உலகத்தில் எவர்களை அழைத்தாரோ, எவர்களை தெரிந்து கொண்டாரோ, எவர்களுக்கு கட்டளை கொடுத்து அதை செய்ய சொன்னாரோ, அந்த மக்களுடைய வாழ்க்கையில நாமை மகிமைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையில தேவ கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்க ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நிச்சயமாய் அவருடைய மகிமையின் பிரசன்னத்தினாலே நம்மை நிரப்ப உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, யோபு ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, யோபுடைய இந்த righteous life and obeying the word of God, தேவனுடைய அந்த கட்டளைகளை அறிந்து உணர்ந்து கீழ்ப்பட்டதினாலே அந்த மகனுடைய வாழ்க்கை குறித்து இங்கே யோபு ஒன்று மூன்று சொல்லுகிறது,
அவனுக்கு ஏழாயிரம் ஆடுகளும்
அவனுக்கு ஏழாயிரம் ஆடுகளும் மூவாயிரம் ஒட்டகங்களும் ஐநூறு ஏர்மாடுகளும்
மூவாயிரம் ஒட்டகங்களும் ஐநூறு ஏர்மாடுகளும் ஐநூறு கழுதைகளுமாகிய
ஐநூறு க கழுதைகளுமாகிய
மிருக ஜீவன்கள் இருந்ததுமன்றி
மிருந்து மிருகஜீவிகள் இருந்ததுமன்றி
திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள்.
திரளான பணிவிடைக்காரர்கள் இருந்தார்கள்.
அதனால் அந்த மனுஷன் கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும்
அதனால் அந்த மனுஷர் கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும் பெரியவனாய் இருந்தான்.
பெரியவனாயிருந்தான்.
Nobody can stop God's doing. கர்த்தர் செய்கிற காரியத்தை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாது.
அதனால தான் தாவீது சொல்லும்போது சொல்லு, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நான் அவரை நேசிக்கிறேன், அவர் விரும்புகிறபடி வாழுகிறேன், நான் அவர் தாசனாகிய தாவீது. அதனால் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார், அவர் செய்ய உண்மையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் அவரை நாம் சார்ந்து நின்று வாழக்கூடிய வாழ்க்கையில் கர்த்தர் நிச்சயமாய் நம்மை வழி நடத்துவார். அவர் யோபுவை மாத்திரம் நடத்தலை. ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது. ஆதியாகமம் இருபத்தி நான்கு முப்பத்தி ஐந்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமுடைய அந்த வாழ்க்கையின் காரியத்தில் கூட சொல்லப்பட்டிருக்கக்கூடிய காரியம் என்னவென்று சொன்னால்,
கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார்.
கர்த்தரின் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் சீமானாய் இருக்கிறார்.
அவர் சீமானாய் இருக்கிறார். கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும்
அவர் கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும்
வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார்.
ஒட்டகங்களையும் என்னது கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார்.
கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார்.
நம்ம வீட்டில் நிறைய கழுதை கொடுத்துருக்கிறார். எல்லாரும் பிள்ளைகளை சொல்லுவாங்க, வா கழுதைங்க அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் கோவேறு கழுதைன்னு கூட சொல்லுவாங்க. ஆ? கர்த்தர் அதுவும் ஒரு ஆசீர்வாதம் என்று சொல்லி அந்த காரியத்தில் நம்ம சொல்கிறோம். அதோடைய மகிமை. ஏன்னா இயேசு கிறிஸ்து அமர்ந்து போகிறதுக்கு அங்கே ஒரு கழுதை தேவைப்பட்டுச்சு. ஒவ்வொரு வீட்டில் ஒரு கழுதை தேவைப்படும். இயேசுவை சுமந்து கொண்டு போகிறதுக்கு கர்த்தருக்கு அப்படி கொடுக்க உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். போகட்டும். இப்பொழுது இந்த வசனத்தின் அடிப்படையில் கர்த்தர் எப்படி அந்த யோபுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை ஊற்றினார், மகிமை உண்டாயிற்று என்று சொல்லக்கூடிய காரியத்தை நாம் பார்க்கிறோம். எனவே நம்முடைய தேவனுடைய சமூகத்தை நாம் ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதத்தில் அவருடைய மகிமை காணும்படியான காரியத்தை செய்ய அவர் உண்மையில தேவனாய் இருக்கிறார். அடுத்ததாக ஒரே ஒரு காரியத்தை சொல்லி முடித்து விடுகிறேன். தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்வு என்று சொல்லக்கூடிய காரியத்தில் நாம் வாழ ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை அபரிதமாய் ஆசீர்வதித்து மகிமை நம்முடைய வாழ்க்கையில காணப்படும்படியான காரியத்தை செய்ய. மகிமை அப்படின்னா பெரிய பிரைட் லைட் இங்கே போட்டிருக்காங்கல்ல, அந்த பிரைட் லைட்டு மாதிரி இல்லை. மகிமை என்று சொன்னால் கர்த்தர் நம்முடைய கையின் பிரயாசங்களில், பிள்ளையுடைய படிப்பில், பிள்ளையுடைய எதிர்கால வாழ்க்கையில், நமக்கு கொடுத்திருக்கிற தொழில் வியாபாரம் என்று சொல்லக்கூடிய காரியத்தில் the glory shall be seen in the life. Hallelujah. நான் ஒவ்வொருவரையும் சொல்லுவேன், எங்கள் சபையில் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. நீ செவ்வாய்க்கிழமை வர்றியோ வரலையோ அதை பற்றி கவலை இல்லை. அது புறஜாதி மக்களுக்கு ஒரு காஸ்பல் மீட்டிங் மாதிரி, அவ்வளோதான். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவனை ஆராதிக்கிறதுக்காக கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த நாளை ஸ்கிப் பண்ணாதீங்க. அவரை ஆராதிப்பது தான் நமக்கு முக்கியமான காரியம். அவரை பயபக்தியோடு நம்ம ஆராதித்தோம்னா இந்த காரியங்களாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மகிமைக்காய் கர்த்தர் செய்வார் என்று சொன்னால் கூட என்ன பண்ண மாட்டாங்க, வரமாட்டாங்க. ஆனால் வந்து சொல்லுவாங்க, பாஸ்டர் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப நெருக்கமாக இருக்குது, எவ்வளோ தான் பண்ணாலும் என்ன தான் பண்ணாலும் ஒன்றுமே சரிப்பட்ட வரமாட்டேது. நீ முதல்ல சரிப்பட்டால் தான் எல்லாம் சரிப்படும்.
ம் அப்போ தான் சரிப்படும். அந்த காரியங்கள் ரொம்ப அவசியமான காரியம். கடைசியாக சொல்லக்கூடிய காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது. ஒன்று ராஜாக்கள் மூன்று பதிமூன்று சொல்லுகிறது, இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமை உனக்கு தந்தேன்.
இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையை உனக்கு தந்தேன்.
அந்த சாலமோனை பார்த்து கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம், நீ கேளாத ஐஸ்வர்யத்தை மகிமை உனக்கு தந்தேன் என்று சொன்னால், அப்படிப்பட்டதான ஒரு பலி செலுத்தி கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தரை அவன் நோக்கி பார்த்தான். கர்த்தர் அவனுக்கு, அதாவது இந்த பலி செலுத்துறது என்ன, நீங்கள் நினைக்கிற ஆட்டை கொண்டாந்து வெட்டுறது மாட்டை கொண்டாந்து வெட்டுறது இல்லை. சாக்ரிஃபைசிங் அவர் ஓன் செல்ஃப், பலிபீடத்தில் படைக்கிறேன் பரனே என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கணும். அதாவது நம்ம ரிஜிட்டாக இருக்கக்கூடாது. தேவனுடைய காரியத்தில் நாம் அவரை ஆராதிக்கிற காரியத்தில் சில வேளையில் நமக்கு தூக்கம் ரொம்ப பெரிய பிக் பிக் காரியமாக இருக்கும். தூக்கத்தை விட்டுட்டு எப்படி நான் காலையில் எந்திரிக்க முடியும்? அதை தான் சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அதைத்தான் இது தேவனுடைய பலிபீடத்தில் வைக்கணும். அதை தேவனுடைய பலிபீடத்தில் வச்சா தான் அந்த பலியை பார்த்து நீ கேளாத ஐஸ்வர்யத்தை மகிமை உனக்கு தந்தேன் என்று சொன்ன தேவன் நம்முடைய வாழ்க்கையில் இந்த காரியத்தை செய்வார். ஸோ எதையெல்லாம் கர்த்தருடைய பலிபீடத்தில் நீங்கள் படைக்க வேண்டுமோ. எங்கள் சர்ச்சில் கொஞ்சம் பசங்க முடி எப்படி வளர்த்துட்டு இப்படி இருந்தாங்க, சொல்லிக்கிட்டே இருந்தேன். நீ அந்த முடியை கர்த்தருக்கு மகிமை, உன்னை பார்த்தா எப்படி இருக்குன்னா உலகத்தானோடு கவுண்ட் பண்ணப்படுற. உன்னை பார்த்து என்ன பண்ணுறாங்க, உலகத்தானோடு இவனும் அப்படிப்பட்டவனோ அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டெக்கரேஷனோடு இருக்கிற. நான் சொன்னேன், நமக்கு அடையாளம் அது கிடையாது. நம்ம கர்த்தருக்குள்ள ஒரு வாழ்க்கையை வாழணும். கர்த்தருக்கு ஏற்றபடி நம்முடைய அந்த அவுட்ஃபிட் காணப்படணும். அதை கூட கர்த்தர் சொல்கிறார், என்ன உடை உடுத்தணும், என்ன காரியத்தை செய்யணும், எல்லாத்தையும் கர்த்தர் உணர்த்தி இருக்கிறார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு காரியத்தில் அந்த முடியை வெட்டுறதுக்கு அந்த முடி அப்படி இப்படி வந்து நிற்கணும். நானும் கூட சின்ன பையனாக இருக்கும்போது இப்படி இப்படி முடியை அப்படி சுற்றி விட்டு, அப்படி இல்லைன்னா இப்படி ஏற்றி விட்டு கொஞ்ச நாள் நான் வந்து இப்படி மேலே தூக்கி அப்படி சீவிட்டு ஸ்கூலுக்கு போயிருக்கேன். அதெல்லாம் எல்லாம் போச்சு. இப்போ கொஞ்ச நாள் முடி கொட்டி போகும், என்ன ஆயிரும், அப்புறம் வழுக்க விழுந்துடும். அதை அதை சொன்னால் அதுங்களுக்கு இந்த பாஸ்டர் சர்ச்சு நமக்கு ஒத்து வராது, நம்ம பல இடத்துக்கு போனால் தான் சரிப்பட்டு வரும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே குழப்பம் வந்துடும். சாலமோன் பலியிட்டான். ஆண்டவர் இந்த காலவேளையில் சொல்கிற காரியம், எதெல்லாம் உனக்கு உச்சிதமாக தெரிகிறதோ அது கர்த்தருக்கு உச்சிதமானதாய் இருக்க முடியாது. கர்த்தருக்கு எது உச்சிதமாக இருக்கிறதோ அதை நீ கர்த்தருக்கு செலுத்துவாய் என்று சொன்னால் கர்த்தர் உன் வாழ்க்கையில் இன்றைக்கு கர்த்தர் மகிமையை கொடுக்க உண்மையில தேவனாய் இருக்கிறார். எனவே அன்றைக்கு அந்த சாலமோன் கர்த்தருக்கு பலி செலுத்தினான். கர்த்தர் அவனுடைய சமூக கர்த்தர் அவனை பார்த்து நீ கேளாத ஐஸ்வர்யத்தை மகிமை உன்னை தந்தேன்னு சொன்ன தேவன் அப்படியே கொடுத்து ஆசீர்வதித்தார். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்கிறது, ஒருவருக்கும் இல்லாத ராஜரீக மகிமையை கட்டளையிட்டார் என்று சொல்லி, மகத்துவத்தை கட்டளையிட்டார் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவர் இஸ்ரவேலர் எல்லாரும் காண
இஸ்ரவேலர் எல்லாரும் காண கர்த்தர் சாலமோனை மிகவும் பெரியவனாக்கி அவனுக்கு முன்னே இஸ்ரவேலின் ராஜாவான ராஜாவாக இருந்த ஒருவனுக்கும் இல்லாதிருந்த ராஜரீக மகத்துவத்தை அவனுக்கு கட்டளையிட்டார்.
மிகவும் பெரியவனாக்கி ம் கட்டளையிட்டார். அவனுடைய வாழ்க்கையில செய்த காரியம் ஆயிரம் பலி செலுத்தினான். பலின்றத ஆடுன்னு சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அது ஆடுன்னு இல்லை, எத்தனை நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் நாம் இன்னும் பலி செலுத்தாதபடி வைத்திருக்கிறோமோ, whatever the things we are not sacrificing for God and we are keeping our life on our own hand. நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய எண்ணங்களின்படியும் செயலின்படியும் we are leaning on our own thoughts and own understanding. நம்முடைய மன விருப்பங்கள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய எண்ணங்களை நாம் முன்வைத்து அதில் நாம் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையை விட்டு விட்டு கர்த்தர் என்ன சொல்றாருப்பா, அதுதான் நமக்கு தேவை. அந்த காரியத்தை சார்ந்து நாம் ஓட ஆரம்பிக்கும் போது ஒருவருக்கும் கொடுக்காத மகிமை, ஒருவரும் கண்டிராத மகிமையை, ஒருவரும் பெற்றிராத மகிமையை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கொடுக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். வேதத்தில் பல இடம் என் தாசனாகிய மோசே, என் தாசனாகிய தாவீது என்று சொல்லி ஒவ்வொருவரையும் சொல்லும்போது உன்னதமான தேவனுடைய தாசராகிய என்று சொல்லி தானியேலுடைய வாழ்க்கையில சொல்லப்பட்டிருக்கிறது. அறுபதாம் ஆறு அறுபது தானியேலில் ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. What a great honour and glory. சாதாரண நம்மை போன்ற மக்கள் தேவனுக்காய் அவர்கள் அப்படியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததினாலே கர்த்தர் அவர்களை கனப்படுத்தி ஆசீர்வதித்தார். ஊராபாலா சந்தரி ஹல்லேலூயா. இன்றைக்கு இன்னும் நான் என் வாழ்க்கையில தேவன் சொன்ன காரியத்தை எதை நான் பலிபீடத்தில் படைக்கவில்லையோ, தேவனுக்கென்று நான் ஒப்பு கொடுக்கவில்லையோ, அந்த காரியத்தை நாம் ஒப்பு கொடுத்து நாம் செய்வோம் என்று சொன்னால் ஃபர்ஸ்ட் காட், அப்புறம் தான் மற்ற காரியங்கள். நீங்கள் போய் இதை செய்யுங்க, தேவனுடைய மகிமை காணப்படும் சொல்லி அங்கே மோசே சொன்னபடியே அவங்க போய் அங்கே கர்த்தருக்கென்று சொல்லி பலி செய்து பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, சமாதான பலியை செலுத்தினார்கள். மோசேயும் ஆரோனும் ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே போய் வெளியே வந்தார்கள். கர்த்தருடைய மகிமையை காணும்படியாய் கர்த்தர் சொன்னபடியே செய்தார். அல்லேலூயா. இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு சொல்லியிருக்கிறார், எனக்கும் சொல்லியிருக்கிறார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். தலையை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். What ever the things, நீங்கள் ஒருவேளை படிக்கிறவங்களா இருந்தால் உங்கள் படிப்பில், ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அந்த பிஸ்னஸில், ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன ஒரு காரியத்தை செய்து கொண்டு இருக்கிறீர்களோ, இன் that in that கர்த்தர் தம்முடைய மகிமையை காணும்படியாய் உங்கள் வாழ்க்கையில் அருள் செய்வார். கர்த்தர் உன் பேரை பெருமைப்படுத்துவார். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்து உங்கள் வாழ்க்கையில மகிமையை நீங்கள் மாத்திரமல்ல, உங்கள் வாழ்க்கையில கூடிய மகிமையை, எப்படி மோசேயினுடைய முகத்தில் இருந்த மகிமையை அவன் பார்க்க முடியல, ஆனால் அங்கே இருந்த எல்லாரும் பார்த்தாங்க. அவருடைய மகிமையை பார்த்து அவர்கள் எல்லாரும் முகத்தை, மோசேயினுடைய முகத்தை பார்க்க முடியாதபடி இருந்தது. அவன் முக்காடிட்டு கொண்டான் சொல்லப்பட்டு இருக்கிறது. You may not be able to see the glory of God in your life, but others will see and say the glory of Lord is in your face, in your life, in your business என்று சொல்லி நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த விசுவாசத்தோடு தேவ சமூகத்திலே இந்த பரிசுத்த திருவிருந்து ஆராதனையில் கர்த்தர் என்னை மகிமைப்படுத்துகிற தேவன் அப்படியாய் மகிமைப்படுத்துவார் என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுப்போம். ஆன்லைனில் இந்த ஆராதனை பங்கு பெற்றிருக்க பிள்ளைகளுக்காக ஜெபித்து முடித்து திருவிருந்து ஆராதனைக்குள்ளே நாம் கடந்து செல்ல. நல்ல பிதாவே, இந்த நாளிலே இந்த நேரலையிலே பங்கு பெற்று இந்த ஆராதனையிலே கர்த்தாவே உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையிலே உன் மகிமை காணப்படும் என்று சொன்ன அந்த வார்த்தை அவர்களுக்கும் சொந்தம். அப்படியே அவர்கள் வாழ்க்கையிலே அதை காணும்படியாக, அவருடைய வாழ்க்கை நீரை மகிமைப்படுத்தி இருக்கிறதை மற்றவர்கள் காணும்படியாக, கர்த்தர் உன்னை மகிமைப்படுத்துகிற சொல்லும்படியாக வாழ்க்கை ஆசீர்வாதத்தில் கர்த்தாவே இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியின் அந்யோன்யம் ஒருவரோடும், விசேஷமாய் ஆன்லைனில் இந்த ஆராதனையில் பங்கு பெற்ற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் இன்று இன்று சதா காலம் இயேசு கிறிஸ்து வருவதை நீடித்து நிலைத்திருப்பதாக. ஆமேன். நாம் இப்பொழுதும் தேவ